முல்லைத்தீவில் உணவு ஒவ்வாமை காரணமாக மரணமடைந்த மாணவியினுடைய மரணம் தொடர்பில் சந்தேகத்தை எழுப்பும் வகையிலான பல்வேறு கேள்விக்கணைகளை இன்றைய தினம் அர்ச்சுனா ராமநாதன் பாராளுமன்றத்தில் தொடுத்து அது தொடர்பாக சுகாதார அமைச்சர் பதில் கூற வேண்டும் எனவும் அதனூடாக அங்கு நடந்த உண்மையான திருகுதாளங்கள் என்ன என்பது தொடர்பாகவும் அந்த மரணத்தினுடைய பின்னணி என்ன, மறுக்கப்பட்ட உண்மைகள் என்பன வெளிவரும் என்பது தொடர்பாக அவர் அவ்வாறான சில கேள்விகளை வெளிப்படுத்தினார்.
ගරු වෛද්‍ය රාමනාഥන් අර්ජුනා මහතා. He says that he takes time. Honorable Arjuna, Ramanathan Arjuna.
Good morning, Honorable Speaker. Let me read this in Tamil. அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய சுகாதார அமைச்சர் அவர்களே, முல்லைத்தீவு சிலாவத்தை பகுதியில் உணவு ஒவ்வாமை காரணமாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட 12 வயதான சிறுமி உயிரிழந்தது தொடர்பான 27/2 பாராளுமன்ற நிலையியல் கட்டளை சட்ட பகுதியினூடாக கட்சி தலைவர் என்ற அடிப்படையில் முன்வைக்கப்படும் வினாக்கள். முல்லைத்தீவு சிலாவத்தை பகுதியில் வசித்து வந்த 12 வயதுடைய குகணேசன் டினோஜா என்ற இன்றைய குழந்தை அண்மைய நாட்களில் உயிரிழந்த விடயம் பொதுமக்கள் அறிந்தது. இந்த கொலைக்கான நியாயமான விசாரணை கேட்டு முல்லைத்தீவு பொதுமக்கள் வைத்தியசாலைக்கு முன்னால் ஆர்ப்பாட்டங்களை செய்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இந்த விடயம் தொடர்பாக முல்லைத்தீவு பொதுமக்கள் சார்பாக பின்வரும் வினாக்களை எழுப்ப விரும்புகிறேன். முதலாவது கேள்வி, மேற்படி சிறுமி முல்லைத்தீவு மாஞ்சோலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட திகதியும் நேரத்தையும் குறிப்பிட முடியுமா? இரண்டாவது, மேற்படி சிறுமி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போது வெளிநோயாளர் பிரிவில் பார்வையிட்ட வைத்தியரின் பெயர் என்ன? அவர் குறித்த சிறுமியை பார்வையிட்ட பின்னர் குழந்தைகள் பிரிவிற்கு மாற்றம் செய்த நேரம் என்ன? மூன்றாவது கேள்வி, மேற்படி வைத்தியசாலையில் குழந்தைகள் தொடர்பாக சிறப்பு வைத்திய நிபுணர் கன்சல்டன்ட் வேலை ஆற்றுகின்றாரா? ஆமனில் அவருடைய பெயர் என்ன? நான்காவது கேள்வி, சிறப்பு வைத்திய நிபுணர் ஒருவர் இல்லை என்றால் இந்த வைத்தியசாலையில் குழந்தைகள் தொடர்பாக இருக்கின்ற சேவையில் மூத்த வைத்திய அதிகாரியின் பெயர் என்ன? அவர் அன்றைய தினம் கடமையில் இருந்தாரா? சீனியர் எம்ஓ ගැන අහන්නේ. ஐந்தாவது கேள்வி, மேற்படி வைத்தியசாலை எந்த பிரிவு வைத்தியசாலைக்கு அடங்குகிறது? மேற்படி வைத்தியசாலையில் வைத்திய அத்தியட்சரின் பெயர் என்ன? அவருடைய வதிவிடம் எது? ஆறாவது கேள்வி, இந்த வைத்தியசாலையில் கடைசியாக காடர் டிவிஷன் செய்யப்பட்ட அறிக்கையின்படி வேலை செய்ய வேண்டிய வைத்தியர்கள் எத்தனை பேர்? வேலை செய்ய வேண்டிய சிறப்பு வைத்தியர்கள் எத்தனை பேர்? ஆனால் தற்போது இருக்கின்ற நிலைமை என்ன? ஏழாவது, மேற்படி வைத்தியசாலை அத்தியட்சகர் சம்பவம் நடந்த தினம் அன்று வைத்தியசாலையில் இருக்கவில்லை எனவும் அன்றைய தினம் கொழும்பில் இருந்ததாகவும் முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அது தொடர்பாக தாங்கள் அறிந்திருக்கிறீர்களா? எட்டாவது கேள்வி, குழந்தைகளுடைய பிரிவுக்கு அனுமதிக்கப்பட்ட நேரத்தையும் அதன் பின்னர் வைத்திய அதிகாரி அந்த குழந்தையை பார்வையிட்ட நேரத்தையும் சொல்ல முடியுமா? ஒன்பதாவது கேள்வி, குழந்தையை பார்வையிட்ட போது உணவு ஒவ்வாமை அறிகுறிகள் இருந்ததா? அவ்வாறு இருந்ததாயின் அந்த குழந்தைக்கு வழங்கப்பட்ட சிகிச்சையை சபைக்கு தெரிவிக்க முடியுமா? 10வது கேள்வி, அந்த குழந்தைக்கு வழங்கப்பட்ட மருந்து சாதாரண வைத்தியர் ஒருவரால் சிறப்பு வைத்திய நிபுணர் இல்லாத நிமிடங்களில் வழங்கக்கூடிய ஒரு மருந்தா? 11வது கேள்வி, குறித்த குழந்தைக்கு வழங்கப்பட்ட மருந்துகள் தொடர்பாக பெற்றோருக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டதா? அவ்வாறு வழங்கப்பட்டு இருந்தால் அவை முறையாக பிஎஸ்டியில் பதிவு செய்யப்பட்டதா? அவர்களுடைய சிக்னேச்சர் இருக்கிறதான்னு தான் கேட்கிறேன். குழந்தையுடைய பெற்றோர் அம்மருந்துகளுக்கான சம்மதத்தை வழங்கியிருந்தார்களா? 12வது கேள்வி, குழந்தை இறந்த பின்னர் குறித்த குழந்தையின் மரணம் தொடர்பாக பெற்றோருக்கு தெளிவுபடுத்தப்பட்டதா? 13வது கேள்வி, மேற்படி குழந்தையின் உயிரிழப்பானது மருத்துவ அசண்ட இனம் என்ற ஒரு பகுதிக்குள் அடக்கப்பட வேண்டிய ஒன்று என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆயினும் மேற்படி குழந்தையினுடைய இறப்பு தொடர்பான சம்பவத்தினை வைத்திய அத்தியட்சகர் முறையாக சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுத்து போலீசாருக்கு அறிவித்தாரா? 14வது கேள்வி, மேற்படி குழந்தையின் இறப்பு தொடர்பாக தங்களுடைய அமைச்சினால் ஆரம்பிக்கப்பட்ட முதற்கட்ட விசாரணை மற்றும் அதனது அறிக்கையை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்க முடியுமா? 15வது கேள்வி, மேற்படி குழந்தை இறந்தது தொடர்பான முதற்கட்ட விசாரணையின் போது குற்றம் அடையாளம் காணப்பட்டதா? அவ்வாறாயின் அந்த குழந்தைக்கு மருந்து வழங்கிய வைத்தியர் தற்காலிகமாக சேவையிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறாரா? 16வது கேள்வி, மேற்படி குழந்தைக்கு மரணத்தின் பின்னரான போஸ்ட்மார்ட்டம் செய்யப்பட்டதா? அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் குறிக்கப்பட்டுள்ள இறப்புக்குரிய காரணம் என்ன? 17வது கேள்வி, மேற்படி வைத்தியரை பாதுகாப்பதற்குரிய நடவடிக்கையையும் பொதுமக்களை ஏமாற்ற நடவடிக்கைகளையும் வைத்தியசாலை நிர்வாகம் செய்கிறது என்ற முறைப்பாடு ஒன்றினை பொதுமக்கள் முன்வைக்கிறார்கள். அது தொடர்பாக தாங்கள் சொல்லிக்கொள்ள வேண்டியது என்ன? நன்றி.
Honorable Minister.
ගරු කතානායකතුමනි, 2025 දෙසැම්බර් මාසයේ 21 වෙනිදා රාත්‍රී 7:20ට පමණ මුලතිව් දිස්ත්‍රික් මහරෝහලට ඇතුළත් වුණු මේ කුගනේෂන් දිනෝජා කියන 12 හැවිරිදි දැරිය මරණයට පත්වීම සම්බන්ධයෙන් සිදුවීම වාර්තා වෙලා තිබෙනවා. ඇත්තටම මම මේ මෙතනදී ඔබතුමා ඉල්ලනවා මේ අර්ජුනා මන්ත්‍රීතුමා ඉදිරිපත් කරපු නිවේදනයේ තිබෙන්නේ ඝාතනයට සාධාරණ පරීක්ෂණයක් කියලා. මරණයක් සිදු වෙලා තිබෙනවා ගරු මන්ත්‍රීතුමා. ඒ ගැන කවුරුත් අපි කනගාටු වෙනවා. මේ සම්බන්ධයෙන් දැනට රෝහල සහ පළාත් මට්ටමින් අපි පරීක්ෂණයක් කරලා තියෙන මූලික පරීක්ෂණයක් කරලා තිබෙනවා. ඒ වාර්තාව සෞඛ්‍ය අමාත්‍යාංශයට ලැබිලා තිබෙනවා. ඒ මත පදනම් වෙලා ඉදිරි විමර්ශන කටයුතු අපි කරගෙන යනවා. ඒ නිසා පරීක්ෂණයක් පැවැත්වෙන නිසා විශේෂයෙන්ම මේ මරණය සිදු වුණේ රෝහල් කාර්ය මණ්ඩලයේ සිදු වුණු අපහසුතාවයකින්ද කියන එක සම්බන්ධයෙන් තමයි අපි පරීක්ෂණ කරගෙන යන්නේ. විශේෂයෙන්ම පරීක්ෂණයක් සිදුවන නිසා පරීක්ෂණයට බාධා නොවන ලෙසට කරුණු මම ඉදිරියේදී වාර්තා කරන්නම්.
சபாநாயகர் அவர்களே, மிக முக்கியமாக இந்த பிரதேச சபைகளுக்கு சொந்தமான பாதைகள், RDD அதாவது மாகாண சபைக்கு சொந்தமான பாதைகளுடைய அபிவிருத்தி சம்பந்தமாக தொடர்ச்சியாக எங்களுடைய மாவட்டங்களிலே பாரிய சிக்கல்கள் காணப்படுகின்றது. கௌரவ அமைச்சர் அவர்கள் இந்த நிதியை ஒதுக்கியிருக்கிறதாகவும், அவர் இந்த நிதியை இல்லாவிட்டால் இந்த பொறுப்பை இல்லாட்டி இந்த நிதியை RDA ஊடாக இல்லாட்டி டிரான்ஸ்போர்ட் மினிஸ்ட்ரியூடாக இல்லாட்டி ஹைவேஸ் மினிஸ்ட்ரியூடாகத்தான் இந்த பாலம் செய்யப்பட போறதாக அவருடைய அந்த 40 மில்லியன் நிதி அவங்களுடன் இணைந்து தான் செய்வதாக சொல்லியிருக்கிறார். கௌரவ சபாநாயகர் அவர்களே, என்னுடைய கேள்வி என்னென்று சொன்னால், மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தளவிலே எங்களுடைய படுவாங்கரை பிரதேசத்தை மலுவாங்கரை பிரதேசத்தை இணைக்க வேண்டிய வகையிலே பல பாலங்கள் இருக்கின்றது. நாங்கள் ஜனாதிபதியை சந்தித்த பொழுது 2024ஆம் ஆண்டு டிசம்பர் மாதத்திலே நாங்கள் இந்த பாலங்களை புனரமைப்பதை பற்றி நாங்கள் பல தடவைகளிலே நாங்கள் பேசியிருக்கிறோம். கௌரவ அமைச்சர் பிமல் ரட்நாயக் அவர்கள் மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு வருகை தந்த பொழுதும் நாங்கள் இந்த சில அமைச்சர் சில இந்த பாலங்களை அமைக்கிறது பற்றி நாங்கள் நேரடியாகவே வேண்டுகோள் முன்வைத்திருக்கோம். எங்களுடைய கௌரவ பிரதேச அபிவிருத்தி குழு தலைவர் இந்த சபையில் இருக்கின்றார். அந்த வகையிலே கௌரவ சபாநாயகர் அவர்களே, பட்டிருப்பு பாலம், அதாவது பட்டிருப்பு பாலத்துடைய அபிவிருத்தி சம்பந்தமாக நாங்கள் கோரிக்கை முன்வைத்திருக்கிறோம். இதுவரைக்கும் அந்த வேலையில் நடந்ததாக தெரியவில்லை. அதே நேரத்திலே மண்டூர் குருமம்பலி பாலம் அது சம்பந்தமாக எந்த நடவடிக்கையும் எடுத்ததாக எங்களுக்கு தெரியவில்லை. அம்பலாந்துறை குருக்கள் மடம் பாலம் இது சம்பந்தமாக எந்த நடவடிக்கை எடுத்ததாக எங்களுக்கு தெரியவில்லை. நரிப்புல் தோட்டத்துக்கு போறதுக்கான பாலம் அது சம்பந்தமாக எந்த நடவடிக்கை எடுத்ததாகவும் தெரியவில்லை. மகிழவட்டுவானுக்கான பாலம் கடந்த வெள்ளத்திலே அடிபட்டது, இதுவரைக்கும் புனரமைக்கப்பட்டதாக தெரியவில்லை. இதை தாண்டி கிரான் பாலம். இப்ப என்னென்றா கௌரவ சபாநாயகர் நான் சொல்ல வரும் விடயம் என்னென்றால், படுவாங்கரை மழுவாங்கரை முனைத்து எங்களுடைய மக்களுடைய வாழ்க்கையை ஒரு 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 எஃபிஷியண்டாக நாங்கள் நேரத்தை வீணடிக்காத முறையிலே செய்வதற்கு உங்களுடைய மாகாண சபை அமைச்சினூடாக இந்த அதிகாரங்களை நீங்கள் இப்ப நீங்களே உங்களுடைய பதிலே குறிப்பிட்டிருந்த நீங்கள் டிரான்ஸ்போர்ட் ஹைவேஸ் மினிஸ்டருடன் பேசி.
Honorable member, can you shorten your question?
Yes sir, I am trying to explain it to the minister because otherwise there is no point.
Now it was 2 minutes. 2 minutes. No.
Thank you.
You limit to the 2 minutes. Now almost no 2 minutes. You have taken 2 minutes.
No, that's okay, sir.
Please shorten.
We only get to ask questions once in 4 months.
No. Please, please short or short.
We have discussed this at the business committee.
That is very fundamental. Please short.
I was just concluding my question. Please don't interrupt me, sir.
No. You have taken 2 minutes, Honorable member.
Yeah, okay. கௌரவ அமைச்சர் அவர்களே, என்னுடைய கேள்வி என்னென்று சொன்னால், இந்த பாலங்களை செய்வதற்கு நீங்கள் ஆர்டியுடன் இணைந்து ஏதாவது ஒரு வேலை திட்டத்தை வைத்திருக்கிறீர்களா, இல்லாட்டி எப்படி இந்த நிதி ஒதுக்கீடை செய்ய போறீங்க?
Honorable
RTD பாலங்கள் இதை நீங்கள் எப்படி செய்ய போறீங்கன்ற சம்பந்தமாக முதலாவது உங்களுடைய விளக்கத்தை எதிர்பார்க்கின்றேன்.
Minister. Honorable Minister.
ගරු කතානායකතුමනි, ගරු මන්ත්‍රීතුමා විසින් ඉදිරිපත් කරපු මූලික ප්‍රශ්නයට අදාළව තමයි මම පිළිතුරු ලබා දුන්නේ. නමුත් එතුමා සඳහන් කරපු තවත් මාර්ග පාලම් කීපයක් ගැන තොරතුරු එතුමා ඉදිරිපත් කළා. මේ තත්ත්වය මඩකලපුවේ වගේම රටේ අනිකුත් ප්‍රදේශවලත් අඩු වැඩි වශයෙන් දකින්න පුළුවන් තත්ත්වයක්. ඒ නිසා අපි රජය හැටියට මේ 26 අයවැයේදී මාර්ග සංවර්ධනය සඳහා විශාල ප්‍රතිපාදන ප්‍රමාණයක් වෙන් කරලා තියෙනවා. ඒවා දිස්ත්‍රික් සම්බන්ධීකරණ කමිටුවල සාකච්ඡා කරලා ඒ දිස්ත්‍රික් සම්බන්ධීකරණ කමිටුවල නිර්දේශ සහිතව ඉදිරිපත් වුණොත් අපට ඒ පිළිබඳව අවධානය යොමු කරලා ප්‍රතිසංස්කරණය කරන්න පුළුවන්. අපි ඒ වෙනුවෙන් කටයුතු කරනවා කියන එක සඳහන් කරන්න ඕනේ.